ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, என்ன வீடியோனா
சிங்கிங் சேலஞ்ச்.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
Singing challenge. So வந்து வாட்டர் பாட்டிலாம் கீழே இருக்கு. எப்படி எல்லாரும் வந்து என்ன நிலைமையில பாட போறாங்கன்னு தெரியல.
ஏன் இதயம்
இந்த குரலை தான் ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?
அதுலயும் எங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா சுத்தமா பாடவே வராது. அவங்க பெங்களூர் இருக்காங்க, அவங்களுக்கு சுத்தமா பாட வராது.
பாட வராது.
அவங்க எப்படி பாட போறாங்கன்றது காமெடியா இருக்கும்போது நான் எனக்குமே சரியா பாட வராது. அப்படியே ஸ்லிப்பாய் ஸ்லிப்பாய் தான் நானே பாடுவேன். லாங்குவேஜ் எனக்கு வராது.
பேசத்தே வரலங்க.
நான் பேசுறதுக்கே வரல, நான் எப்படி பாட போறேன்னு தெரியல. இந்த வீடியோ வந்து பண்ணா காமெடியா போக போகுது. சோ இந்த வீடியோ பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
போக போக எல்லாரும் பேசிடுவாங்க எப்படியும்.
ஓகே, வீடியோக்குள்ள போயிடலாமா?
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகேண்ணா, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே, ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் யார் பாடவா?
நீங்க மேல இருக்கிறவங்க
மேல இருக்கவங்களா இல்ல அக்கா தான் ஃபர்ஸ்ட்? அப்படா.
எனக்கு வீடியோ பாட்டு சொல்லி கூட அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் பாடுறேன்.
அங்க பாரு, ஃபர்ஸ்ட்
ஆர்வமே அடிக்க போறேன். ஓகே, இப்போ வந்து நாங்க வந்து
இந்த பாட்டு என்ன பாட்டு காட்டுங்க. என்ன பாட்டுனா நான் மைக் வச்சுக்க. ஆனா இது ஃபர்ஸ்ட்ல இருந்து வைக்கணும்னா
களை விட போது மூக்குல
வாயில தண்ணி நான் வச்சிருப்பேன், இவரு பாடுவாரு.
மூக்குல பாக்கல.
களை விட போது மூக்குல பாக்க.
இருங்க, இப்படியே சிரிச்சுன்னு எப்படி பாடுவோம்?
இதான் இதான்.
நீங்க பாடுவீங்க, நாங்க தண்ணி வச்சிருப்போம். ஓகேவா? ஆனா அந்த பாட்டா ஓகேங்க.
ஆனா ஃபர்ஸ்ட்ல இருந்து காட்டுங்க அந்த பாட்டை. நான் வச்சு காட்டுறேன் ஃபர்ஸ்ட் நம்ம.
நீங்க சுத்தமா இப்ப சொல்லு, நாங்க ரெண்டு பேரும்
அதான் அதான் சொல்லு சொல்லு.
ஏன்னா தண்ணி ஊத்திடுறாரு.
இப்ப நாங்க ரெண்டு பேரும் வந்து தண்ணி வச்சிருப்போம், அவங்க ரெண்டு பேரும் வந்து பாடுவாங்க.
கீழ இருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும்.
ஓகேவா? அவங்க ரெண்டு பேரும் பாடணும், நாங்க தண்ணி வச்சிருக்கோம். தண்ணி வந்து கீழே
ஃபர்ஸ்ட் நம்ம அக்கா தான் பாட போறாங்க எடுத்தோடனே.
ஊத்தாம வாயிலே வச்சிருக்கணும் தண்ணி.
வாயில வச்சிருக்கணும்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன பாட்டு?
என்ன பாட்டு? தண்ணி அப்படியே ஊத்துட்டு நான் பாட்டு காட்டுறேன்.
நான் காலை விடும்போது பார்க்கல, எப்ப ஆசியாத்தான் இருக்கும் வேர்க்கல.
ஓகேவா? இதெல்லாம் நம்ம இப்ப பார்க்க போறோம், பாட போறோம்.
ஏய் அவங்க பாடுவாங்க.
என்ன பாடுங்க, பாடுறீங்களா?
இரு, நான் உன்கிட்ட சொல்றேன். ஜட்டிக்குள்ள இருக்கு,
ஏய் அவங்க என்கிட்ட சொல்லிதான் அது மனப்படம் பண்ண போட்டியில வந்துட்டு மனப்படம் பண்ணிட்டு உங்கள்ட்ட வீடியோ எடுக்க முடியாது.
ஏய் அக்கா பாடுக்கா, ஜட்டி பாடுக்கா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலை.
நீங்களா பாடிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க.
இத சாங் எடுத்துல அப்புறம்.
ஜட்டிக்குள்ள இருக்கு தவக்கலை.
அட கால உட மோது பாக்கல பாக்கல.
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது, பைத்தியங்களா.
ரொம்ப ஆசையா இருக்கு.
நான் இதுல சொல்லல, பாப்பா கிட்ட சொல்லி காட்டிக்கிறேன்.
அப்படியா சொல்றேன்?
சரி டேய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் லாஸ்ட்.
நான்
இந்த அக்கா காட்ட போறது. இங்க வாங்க, லாஸ்டா கேட்டுக்கோ.
இப்படி பண்ணா இங்க சிரிப்பு வரும்ல, நீ டான்ஸே
லாஸ்டா இதான் பாடணும். இங்க வாங்க, இதான் லாஸ்டா பாத்துக்கோ.
சட்டி உள்ள இருக்குது தவக்கல, நான் காலை விடும் போது பார்க்கல, எப்ப ஆசையாத்தான் இருக்கும் வேர்க்கல.
பண்ண கூட பரவாயில்ல, நீங்க என்ன
இந்த பொண்ணு பாடுறது பாடணுமா? அது ஃபர்ஸ்ட் வந்துச்சு ஜட்டிக்குள்ள ஜட்டிக்குள்ள இருக்குது தவக்கலே, அதானே.
அந்த பையன் இருங்க, காட்டு. சரி காட்டு.
நீ பாடுறியா அவங்க பாடுறாங்களா?
அவங்க பாட்டு.
அப்ப அவங்களுக்கு
இந்தா. ஓகே, இப்ப இதுக்கப்புறமா ஒழுங்கா பண்ணணும்.
ஓகே, இதுக்கப்புறம் ஒழுங்கா பண்ணல.
அதுதான் தண்ணி. ஓகே, ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ வந்து பாட போறது வந்து கரோக்கே பாட போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த பண்ணலாம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது நாங்கள் ஆட் பண்றோம், சும்மா ட்ரைனிங் தான். அதுவே நல்லா இருந்துச்சு.
ஓகேவா? இப்ப நான் தாங்க பாட போறேன் ஜட்டி பாட்டு. ஜட்டி பாட்டு ஓகேவா? நீங்க தண்ணி வச்சிருக்கீங்களா, முழுங்கிட்டீங்களா? ஊத்திக்கிறாங்க. ஓகே, இப்ப நம்ம பாட போறோம். எப்ப ஜட்டிக்குள்ள இருக்குது தவக்கல, காலை விடும் போது பாக்கல, வேர்க்கல, இதெல்லாம் வந்தது. இப்ப வந்து நம்மளுக்கு சிரிக்கல, இப்ப வந்து நம்மளுக்கு சிரிக்கல. ஓகேவா? இப்ப இவங்க கிட்ட கொடுப்போம், பாடுங்க, முழுங்கிடுங்க.
ஏ ஜட்டிக்குள்ள இருக்குது தவக்கலே, நான் பாட போறேன் பாக்கல,
இரு இரு.
ஏ மூக்குக்குள்ள இருக்குது.
இருக்கு வேர்க்கலையா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஏய், முடியாது.
போச்சா?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI.
மூக்குக்குள்ள வேர்க்கலையாக. அடுத்ததாக பாட போ, அடுத்ததாக
என்ன பாட்டு இது?
அதுல என்ன இருக்கு அதுதான் அது சொல்லுவேன்னா.
அடுத்தது பார்க்க போறது குட்டி பாட போறாங்க. என்ன பாட்டுன்றது எடுக்கலாம்.
சப்பி சப்பிதான் சாத்தனூர் சப்பிதான், சிப்பி சிப்பிதான் தூத்துக்குடி சிப்பிதான்.
இதுதானே பண்ணு.
ஓகேவா?
குடு. முன்னாடி பாட்டு எடுக்கிறீங்க சார், முன்னாடி பாட்டு எடுக்கிறீங்க சார்.
ஃபர்ஸ்ட் நம்ம பாட்டை கேட்டுக்கலாம். இங்க பாருங்க.
சப்பி சப்பிதான் சாத்தனூர் சப்பிதான், சிப்பி சிப்பிதான் தூத்துக்குடி சிப்பிதான்.
ஓகே, இப்ப வந்து இத வந்து குட்டி பாட போறாங்க. தண்ணி நம்மளா ஊத்திக்கலாம்.
கொடுங்க.
நான் குடுக்க கூடாது, நீ பாடணும்.
ஓ, ஆன் பண்ணிட்டீங்களா? இவருக்கு என்ன பாட்டு? பாட்டு வச்சுக்கிறதே எனக்கு தெரியும். சும்மாவே எனக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம். என்ன போய் பாட சொன்னாங்கன்னா என்ன பாடுவேன் நான்?
ம்
பாட்டு வச்சு காட்டு ஒரு வாட்டி.
ம்
ஆ,
சப்பி சப்பிதான் சாத்தனூர் சப்பிதான், சிப்பி சிப்பிதான் தூத்துக்குடி சிப்பிதான்.
ஓகே. சப்பி சப்பிதான் சாத்தனூர் டப் சப்பிதான் டப் சப்பிதான் சிப்பி சிப்பிதான். என்னடி சொன்னாங்க? சிப்பி.
சிரிப்பு கலுக்குன்ட்டு பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
என்ன சொன்னாங்க நீ என்கிட்ட கேட்டா?
ஏய், இதெல்லாம் ஓவர் மூ நீ பண்றது வேணா.
இதெல்லாம் கிடையாது. சப்பி சப்பிதான் சாத்துக்குடி சப்பிதான். அடுத்து என்ன சொன்னாங்க என்கிட்ட எப்படி கேட்கலாம்?
தெரியல அதுக்கு.
அதெல்லாம் முடியாது. இப்ப இவரு பாட போறாரு அடுத்து. அண்ணா பாட போறாரு. நம்ம தண்ணி.
தெரியல, நான் என்ன பண்றது? அதுக்கு மூஞ்சில துப்பி வச்சியா தண்ணி.
அதே பாட்டு தானா?
ம்ஹும்.
ஒரு வாட்டி வேற பாட்டா? அதே பாட்டு தானா?
சப்பி சப்பிதான் சாத்தனூர் சப்பிதான் சிப்பி சிப்பிதான் தூத்துக்குடி சிப்பிதான்.
பாடலாமா?
ம்.
சப்பி சப்பிதா சாத்தனூர் சப்பிதா துப்பி துப்பிதா மூஞ்சி மேல துப்பிதா.
துப்பி துப்பினா பின்ன மூஞ்சில தான் துப்புவாங்க.
சட்டிக்குள்ள இருக்குது தவக்கல, நான் காலை விடும் போது பார்க்கல, என் பாசியாத்தான்
தண்ணி விடுமா, நான் துப்பிட்டேன்.
போடலையா? போட்டியா? அங்க வேற மூஞ்சி. போடு போடு, பாட்டு போடு.
சப்பி சப்பிதான் சாத்தனூர் சப்பிதான் சப்பி
சட்டிக்குள்ள இருக்குது தவக்கல, நான் காலை விடும் போது பார்க்கல, என் பாசியாத்தான் இருக்கும் வேர்க்கல.
எப்பா சட்டிக்குள்ள தா வேர்க்கல்ல, மூக்கல்ல பாரு வேர்க்கல்ல, அங்க பாரு எனக்கு தூங்கல, நான் சட்டிக்குள்ள உடல கால உடல.
எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பாடுறாங்க. ஒண்ணு கூட கரெக்டா பாடல இவரு. அங்க போற ஒண்ணு அசைய கூட மாட்டேங்குது. ஆனா
அக்கா பண்ணதான் கொஞ்சம் காமெடியா.
இரு இரு, ஆகாட்டு. தண்ணி வச்சுங்கிறியா இல்லையா? வாயில?
ஏய், வைக்கல.
தண்ணியே இல்ல. அப்புறம் எப்படி தண்ணி வர சொல்லு திருப்பி போறா?
அண்ணா இது எடுக்கல.
இப்போ நான் பண்ணது நல்லா தானே மனுச்சு?
இது அக்கா நீங்க தான் இப்ப பாடணும். வாங்க, இப்ப என்ன பாட்டு?
வீடியோ காட்டு.
இந்த குட்டி உட்காரணுமே, நீ ஏன் ஏந்துக்கிற?
கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்துங்க.
ஓகே, வாயில கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கோங்க, அப்பதான் துப்பறது கம்மியா வரும்.
இங்க இருந்து இங்க துப்பாங்க. சின்ன ரசாத்தி முறுக்கு சுடுறாளா?
இது அப்ப பாடணும், இப்ப பாடக்கூடாது. ஓகேவா? தண்ணி கொடு.
நம்ம யாருன்னு காட்ட
பிராக்டிஸ் பண்ணக்கூடாது. இப்போ எனக்கு சிரிப்பு வந்துரும் சரியா? அவங்க கொஞ்சம் பண்ணா பாடுவா, ஏன்னா அவங்களுக்கு பாட வராது. குடும்பம் எனக்கு.
வேற லெவல்ல கொண்டு போவோம் பாரு நம்ம பாட்டு.
அதுக்கு என்ன அவசரம் உனக்கு?
குடி.
ஏய், இருக்க
இன்னும் தண்ணி ஊத்திக்கலையே.
யாருமே சிரிச்சிட்டு.
சின்ன ரசாத்தி முறுக்கு சுட போறாங்கோ.
முறுக்கு சுட போறாங்க இல்ல, சின்ன ராசாத்தி அழகா முறுக்கு சுட்டாளா என்ன பாடுங்க. சரிங்களா? இப்ப பாட்டு என்ன அண்ணா இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சம் வாயில இருக்குது அவருக்கு. பாடுங்க பாடுங்க.
சின்ன ரசாத்தி முறுக்கு சுடுறாளா, என்ன காலியாச்சா, என்ன வாயின்னு வர போயிட்டாங்க.
என்ன வாயில போயிட்டானா?
என்ன வாங்கிட்டு எங்க போயிட்டாங்க?
பாட்டு ஒழுங்கா பாடுது. இதுல வேற இப்ப பாரு எப்படி பாடுறாங்க வேற சொல்லுது. என்ன
இப்ப நானு
காமெடி.
ஒன்ஸ் மோர் இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருக்கும் இன்னொரு ஒன்ஸ் மோர்.
இன்னொரு வாட்டி பாடு.
சின்ன ரசாத்தி முறுக்கு சுடுறாளா, என்ன காலியாச்சா, என்ன வாயின்னு வர போயிட்டாங்க.
என்னடி வாய்ஸ் இது?
வாயில இருக்குது அவருக்கு. பாடுங்க பாடுங்க.
சின்ன ரசாத்தி முறுக்கு சுடுறாளா, என்ன காலியாச்சா, என்ன வாயின்னு வர போயிட்டாங்க.
என்ன வாயில போயிட்டானா?
என்ன வாங்கிட்டு எங்க போயிட்டாங்க?
பாட்டு ஒழுங்கா பாடுது. இதுல வேற இப்ப பாரு எப்படி பாடுறாங்க வேற சொல்லுது. என்ன
இப்ப நானு
காமெடி.
இப்ப பிராக்டிஸ் தானே பண்ணீங்க இந்த பாட்டை? பாடுங்க மறுபடியும்.
சின்ன ரசாத்தி என்ன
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 அதுக்கு அடுத்து
என்னங்க என்ன
என்ன ஒண்ணும் இல்ல.
என்ன
முறுக்கு சுடுறாளா, என்ன
போச்சா?
என்ன
காலியாச்சா?
ஆமா, என்ன காலி ஆயிடுச்சு, வாங்க போய்க்கிறாங்க வருவாங்க.
அது வேற பாட்டுமே.
இல்ல இது
பணத்துக்காக, ஐயோ அருமையா சொல்லுது. பணத்துக்காக மறந்து என்ன அவன் கூட போனியே, குணத்துக்காக, பணத்துக்காக அவன் கூட போனியே, குணத்துக்காக அவன் கூட போனியே, காக அவன் கூட போனியே.
ஆமா, அவங்க போயிட்டாங்க.
வேற எனக்கு வேற உண்மையுமே வரும். தங்கமான மனசு எடுத்து எங்க போனியே, அவ்வளவுதான். அடுத்து அடுத்து என்ன பாட்டு?
அடுத்த பாட்டு
ஆ
ஓகேவா?
ஆ
இப்ப வந்து இந்த பாட்டு இவங்க பாட போறாங்க.
செய் ஏ சாவடிக்கிற எனக்கு பாட்டே வராதுங்க. செய் ஏதாவது செய், மறுபடியும் பே பண்ணா கூட எனக்கு வராது. ஓகே, செய் ஏதாவது செய், குடு ஏதாவது குடு, அவ்வளவுதானே.
ம். அக்கா மக அக்கா மக எனக்காக இருந்தாலே அவளால என்னென்னமோ ஆச்சு எனக்காக தானே. ஏ இதெல்லாம் வராது எனக்கு. ஏ இதெல்லாம் வராது எனக்கு. ஆ 6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு ஒரு வாட்டி, பக்கா ஒரு வாட்டி, கையில தொட்டா ஒரு வாட்டி, ஒரு வாட்டி கைய தொட்டா ஒரு வாட்டி, காலை தொட்டா ஒரு வாட்டி, ஒரு வாட்டி, ஒரு வாட்டி, ஒரு வாட்டி.
கையை தொட்டா ஒரு வாட்டி, கால் தொட்டா
ஒரு வாட்டி கரெக்டா நீ பண்ண இல்லையா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
தப்பா? அக்கா பாட சொல்ல நல்லா இருக்கும்.
இப்ப வந்து அக்கா தான்
அதுதான் காமெடியா பாடுது, அதனால அது
அக்கா கிட்ட கொடுக்குறேன்.
அக்கா தான் இப்ப வந்து காமெடியா பாடுறாங்க. அக்கா என்ன பாட்டு பாட போறாங்கன்றதை இப்ப நம்ம கேட்போம்.
ஒரு 2-3 பாட்டு
ஐயோ, இதுல அக்கா பாடுது. எங்க அந்த பாட்டு போச்சு?
பொண்ணுங்களா பொறுக்க வச்சான், பொண்ணுக்குள்ள கருவ வச்சான், கருவ வச்சான், கற்ப வச்சான், கற்புக்குள்ள தீய வச்சான், தீய வச்சு எரிய வச்சான்.
ஓகேவா? நீ வசதியே பாட
என்ன வச்ச என்னக்குள்ள பொண்ணு வச்ச.
ஆமா. இப்பயே ஓகே தான். அரை வர. ஆ ஆ
அங்க பாரு இப்போ என்ன அதுதான் வேற வேற லெவல்ல கொண்டு போவோம்.
இதான் சொன்ன போன வாட்டி.
பாட்டு போடுறேன்.
ஐயோ மூஞ்சி மேலே இப்படி பண்ணாத.
பாரு.
தயவு செய்து இதுக்கப்புறம் அப்படி பண்ணாத.
ஏ அது பண்ண அதுதானே இருப்பார் அப்போதான்.
ம் ம் ம்
என்னக்குள்ள பொண்ணு வச்சா பொண்ணுக்குள்ள என்ன வச்சா நின்னுக்குள்ள நின்னு வச்சா போடுக்குள்ள போடு வச்சா மேற்குள்ள மேல வச்சா கீழுக்குள்ள கீழே வச்சா நீக்குள்ள நீனு வச்சா நன்னுக்குள்ள நன்னு வச்சா அன்னுக்குள்ள நன்னு வச்சா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட.
என்னடா பாட்டிட்டே?
பொண்ணுங்களா பொறுக்க வச்சான், பொண்ணுக்குள்ள கருவ வச்சான், கருவ வச்சான், கற்ப வச்சான், கற்புக்குள்ள தீய வச்சான், கற்புக்குள்ள தீய வச்சு தீய வச்சு எரிய
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
இப்ப பாடுங்க.
பொண்ணுக்குள்ள என்ன வச்சா என்னக்குள்ள பொண்ணு வச்சா என்னக்குள்ளே தீய வச்சா.
எனக்குள்ளே தீய வச்சிட்டாளா?
அப்புறம்
அப்புறம் போடுறேன். அவ்வளவுதான். இப்ப அடுத்த பாட்டு உங்களுக்கு மறுபடியும்.
இரு இரு பாட்டு.
இருங்க.
லல்லா லா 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 லா.
சொல்லணும், அதனால இந்த பாட்டு வேணும். சரியா? இப்போ வந்து இது முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ரொம்ப டயர்டாயிட, தண்ணி மேலே கீழே ஊற்றி. இப்போ வந்து நாங்கள் மூணு பேரும் வந்து பையன் வாய்ஸில் பாடணும். அண்ணா மட்டும் பொண்ணு வாய்ஸில் பாட போகிறாரு. அது நம்ம என்ன பாட்டு சொல்கிறோமோ நம்ம பாடி காட்டினா ஒரு ரெண்டு லைன் நம்ம இப்போ பாடுறோம்னு வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுறோம், ஒரு ரெண்டு லைன் பாடுறோம் அப்படின்னா அந்த பாட்டை நம்ம வந்து பையன் இதில் நம்ம பாடணும். இவர் வந்து பொண்ணு இதில் பாட போறாரு, பொண்ணு இதில் பாட போறாரு. ஓகேவா?
ஓகே.
இப்ப நம்மளாம் யாரா மாற போறோம்?
பையனா மாற போறோம்.
யாரா மாற போறோம்?
பையனா மாற.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
பையன் நீ ஆல்ரெடி அதான் போல.
நானும் பையன் மாதிரியே பாடுவான். ப்ளீஸ் அம்மா, எனக்கு சான்ஸ் கொடுங்க. நான் நல்லா பாடுறேன் அண்ணன் மாதிரி.
நீயும் பையன் மாதிரி தான் பாடணும்.
சரி, ஓகே, ஸ்டார்ட்.
ஓகேவா? இப்போ வந்து எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்?
அக்கா கிட்டயா இல்ல?
அக்கா கிட்டயே.
நீங்க சேலஞ்ச் போடுங்க, நாங்க நெக்ஸ்ட் சேலஞ்ச்.
ஆமா.
அண்ணன் கிட்ட ஆரம்பிக்கலாம்.
அண்ணன் வந்து இப்ப வந்து பொண்ணா பாட போறாரு. என்ன பாட்டு பாடலாம் அண்ணா வந்து?
என்ன பாட்டு சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
நம்ம சொல்லலாம். என்ன பாட்டு தெரியுமா? நம்ம ஏதாவது காமெடியா சொல்லலாம்.
ராசாத்தி ஒண்ணு காணா.
சரி, அது காமெடியா இல்ல, அது அழுற மாதிரி.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும்.
உங்க ஒய்ஃப் இந்த பாட்டு தான் பாடணும்னு சொல்லியிருக்காங்க.
பாடு. ஓகே.
தாமரைக்கு பொண்ணுக்கோ எனக்கோ உனக்கோ தண்ணியே வந்ததில்லை.
பொண்ணு மாதிரி பாடுனா எந்த வயசுல பாடுறாரு இது?
இது வந்து பொண்ணு மாதிரி தெரியலையே.
என்னடி வாய்ஸ் இது அப்படின்ற மாதிரி இருக்கு.
பாட்டு பாட்டு சொல்லு.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்தது இல்ல.
பாடு.
தாமரைய பொண்ணுக்கோ பூவுக்கோ சண்டையே வந்ததில்லை. அப்புறம் எனக்கு இந்த லைன் தெரியல, அடுத்து கூட கொடுத்துட வேண்டியதுதான்.
அடுத்து வந்து இவரு சொல்ல போறாரு. பையன் வாய்ஸ்ல ஏதாச்சும் பாட்டு சொல்லுங்க.
நான் பாடணும்ல அடுத்து.
அதுதான் பையன் வாய்ஸ்ல நீதான்.
ஓகே.
அதே பாட்டு வேணாவா உங்களுக்கு?
அதே பாட்டே பாடு.
அதே பாட்டே.
அதே பாட்டே பாடு.
ஓகே.
ஆ.
தாமரை பூவுக்கும் தண்ணி தண்ணி.
ஜென்ஸ் வாய்ஸ்ல பேசிட்டா. ஜென்ஸ் வாய்ஸ்ல பேசிட்டா.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அது எப்படி வரும்?
அதுதான் மிமிக்ரி. இப்ப நான் பண்ணல லேடிஸ் வாய்ஸ்ல எவ்வளவு அழகா பண்ணேன் நானு.
இது அழகா பண்ணாரு.
ஆமா, அது அப்படிதான் வரும்.
அப்படித்தான் வரும் லேடிஸ் வாய்ஸ்.
எனக்கு அப்படியா?
ஜென்ஸ் வாய்ஸ்ல பேசினேன் இப்ப நீ. ஆமா.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும்.
ஆ, அது லேடிஸ் வாய்ஸ். இல்ல, நான் எடுத்ததே நீங்களே எடுக்கிறீங்க.
இப்போ இவங்க வந்து ஜென்ஸ் வாய்ஸ்ல பேசணும்.
ஜென்ஸ்ல
ஆமா, ஜென்ஸ் வாய்ஸ்ல. நீ கூட ஜென்ஸ் வாய்ஸ்ல தான் பேசணும். நான் தான் லேடிஸ் வாய்ஸ்ல பேசுறேன்.
எப்படி புரியும்? எனக்கு வராது அதெல்லாம்.
காட்டு, இப்ப நான் பாடி காட்டுறேன்.
இருமா. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும்.
ஆ, அது வாய்ஸ்ல பேசுறேன்.
அப்புறம்
ஜென்ஸ் வாய்ஸ் வரணும், வெளிய இருந்து உள்ள இருந்து வரணும்.
இது என்னக்கா எப்படிக்கா உனக்கு ஏதாவது இருந்தா சொல்லுக்கா.
ஆமா, வரணும் வரணும்.
இது என்னடி இது? தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
ஆ,
ஓகே, இப்ப நான் நெக்ஸ்ட் நான் அக்கா அடுத்தது நம்ம லாஸ்டா அக்கா பையன்.
யார் யார் கண்டுபிடிச்சது இந்த மாதிரிலாம்?
உலக லெவல்.
தாமரே பூவுக்கு தண்ணி.
இதெல்லாம் நல்லா இல்ல.
இதெல்லாம்
பயப்படுறதுக்குள்ள நம்ம பாடிட்டு வந்துடலாம்.
பயம்.
தாமர போகும் தண்ணிக்கும், தாமர போகும் தண்ணிக்கும் எனக்கும் சண்டையே வந்ததெல்லாம்.
என்னடி வாய்ஸ் இது?
தாமரே பூக்கும் தண்ணிக்கோ.
பாக்குற உங்களுக்கே இதை பண்ணாங்க.
மாமனே அழனி தாவணி போட்டு நீ யாருமே வந்ததில்லை.
போட்டியா?
தாவணி புடவை யாருல வரல?
தாவணி போட்டு யாரும் வரல. Ready, 3, 2, 1, start.